தமிழ் வணக்கம். பாருங்க, இப்போ காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் குருமா செய்ய போகிறோம். பாருங்கள், தேவையான பொருள் பாருங்கள். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சு இருக்குது. அடுத்து பாருங்கள், சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம், வீட்டு மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கோம், பெருங்காய பவுட்ரு, மஞ்சத்தூள், கரம் மசாலா. இதுதான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்க, ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம். கூடவே இந்த இஞ்சி பூண்டு உழுது அதில் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கிருச்சு. அடுத்து என்ன செய்கிறோம், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து கிண்டிக்குவோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுருக்கு. கூடவே என்ன செய்கிறோம், இவங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், எல்லாத்துக்குமே சேர்த்து உப்பு சேர்த்துக்கிட்டோம். இதையும் போட்டு நம்ம வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த இதை மசாலா சேர்த்துக்கிறோம். அந்த மசாலையெல்லாம் அதை சேர்த்துருவோம். போட்டு லைட்டாக ஒரு கிண்டு. இப்போ இந்த மசாலையெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இந்த காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் இல்லாமல், ரொம்ப எண்ணெய் இல்லாமல் செய்கிறதுனால அடி பிடிச்சிரும். இந்த காலிஃப்ளவரும் இதில் நம்ம சேர்த்துட்டோம். கொஞ்சம் மூடி வைப்போம். காலிஃப்ளவரையும் போட்டு சேர்த்துட்டோம். இப்போ தண்ணி இல்லாததுனால காலிஃப்ளவர்லாம் தண்ணி கிடைக்காது. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி இதெல்லாம் வேகுறதுக்கு நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நல்லா அது மிக்ஸ் பண்ணி விடுவோமே. இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு போட்டுக்கிட்டோம். நம்ம கிரேவிக்கு எவ்வளோ தண்ணியோ அதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா இது இந்த மசாலையில் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயம் கருவேப்பிலை பாருங்கள், இந்த கிரேவி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. காலிஃப்ளவரும் வெந்துருச்சு. இந்த சமயம் பாருங்கள், பட்டாணி சேர்த்துருவோமே. காலிஃப்ளவரோட பட்டாணி நமக்கு சத்து தான். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு காலிஃப்ளவர் கிரேவி. இப்போ இறக்குற பதம் வந்துருச்சு. இந்த சமயம் நம்ம புதினா தூவிக்கிறோம். புதினா தூவி இப்படியே இறக்கி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்கும் இது செட் ஆகும். அடை எல்லாத்துக்குமே செட் ஆகும். அதனால தான் இது மாதிரி சத சதன்னு வைக்கிறோம், கிரேவியாக வைக்கிறோம். பாருங்கள், அருமையான காலிஃப்ளவர் கிரேவி. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணலாம். தமிழ் வணக்கம்.